சரிங்களா?
ம்.
இதை வந்து இப்படி ஓகேயா?
இப்படி கரெக்டாக பிடிக்கணும்னா சார்?
ஆமாம் சார், ஆமாம். இது ரொம்ப முக்கியம்.
ஆ.
இது வந்து பால் கறக்கிற மிஷின். சரிங்களா?
பால் கறக்க மிஷின்.
மிஷின்.
Okay sir.
சரிங்களா?
ஆ.
இது வேக்கம். இது வந்து கையை இப்படி வச்சா உள்ள இழுக்கும்.
ஓ, காற்று இழுக்கும்.
காற்றை இழுக்கும்.
Okay okay.
ஒரு காற்று இல்லாமல் எல்லாத்தையும் இழுத்துரும் சார்.
ஆ.
எப்படி அமைங்கிட்டு இருக்குன்ட்டு.
கப்புன்னு அமைக்கிறதுனா கல் மாதிரி ஏறுமோ?
ஆமாம் ஆமாம் சார், பாறாங்கல் மாதிரி ஆயிரும் சார்.
ஆ.
ஓகே.
இதை வந்து காற்று போகாதால எத்தனை நாள் சார் வைக்கணும்? பதுக்கு எத்தனை நாள் வைக்கணும்?
ஒரு 10-20 நாள் வச்சுட்டு நம்ம எடுத்தோம்னா வந்துட்டு நம்ம எல்லாருமே சைலேஜ் பண்ணணுங்கிறது நம்மளுடைய எண்ணம்.
போயிட்டே இருக்க வேண்டியதான்.
ஆமாம், வக்கீல் வாங்கியே முடியாது.
நான் கீழே வைக்க முடியும். 400 ரூபா
பையன் ஒவ்வொரு கட்டு வக்கீலுக்கு சமம்.
சமம் ஒன்று சார்.
ஆமாம். அளவு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கேஜ் வந்து நம்ம சொந்த இறைய வெட்டி தயார் பண்ணுறதுக்கு 50 ரூபா ஆகும்.
ஆ. 50.
வணக்கண்ணே.
அண்ணா, தங்கள் பெயர் என்ன?
எம் அந்தோணி.
அந்தோணி.
ஆமாம், வடக்கு நெடுங்குளம், Nanguneri taluka.
நம்ம பண்ணை எங்கே அமைஞ்சிருக்கண்ணே? Okay sir, okay. Nanguneri taluka.
ஆமாம்.
இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னா, நம்ம வீட்ல இருந்தே சைலேஜ் செய்வது எப்படி அப்படிங்கிற இந்த வீடியோல பார்க்குறோம்.
ஓ ஓகே, சரிங்க.
சரிங்களா சார்?
ஆ சரி.
சார், ஃபர்ஸ்ட் அதோட ஒவ்வொரு ஸ்டெப்பாக சொல்லுங்க சார்.
எப்படின்னு சைலேஜில் வந்து நிறைய மெத்தேடு இருக்குது பார்த்துடுங்க.
Okay sir.
இந்த மெத்தேடு வந்து இருக்கிற ரொம்ப ஈஸியாக. இப்போ ஒரு 4 மாடு 5 மாடு வச்சுருக்காங்கன்னு வைங்களேன், அவங்களும் இந்த மாதிரி ஒரு மிஷின் மட்டும் வச்சுருந்தா போதும்.
ஓகே. ம். ஓகே. ஒரு மிஷின் போதும்,
ஆமாம், ஈஸியாகவே சைலேஜ் பண்ணிடலாம்.
பண்ணிடலாம்.
ஆமாம் ஆமாம், வேங்க வேண்டாம்.
விலை கொடுத்து வாங்க வேண்டாம். ஓகே.
ரெண்டாவது இதில் வேணுங்கன்னா வெட்டி கீழே போட்டு நம்ம விரவி அள்ளி வச்சு ரொம்ப கஷ்டமான ஒர்க் அது.
ம்.
அப்படி தான் பண்ணிட்டு இருந்தேன்.
Okay okay sir. ஓகே
ஆனால் அதை விட இது ரொம்ப ஈஸியாக நம்ம ஒர்க்.
okay.
ஏன்னா வெட்டி கீழே போட வேண்டாம், டேரெக்டாகவே நம்ம மிஷின்ல இருந்து சாக்கில் பிடிச்சிடுறோம்.
ம். ஓகே. சாக்கில் பிடிச்சிருந்தோம்.
சரிங்களா?
ஆ.
நல்லா அமுக்கி வச்சுட்டு அப்புறம் நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னா அந்த தண்ணியை மேலே நல்லா தொளிச்சு விட்டுட்டு,
ம். ஆ. என்ன நம்ம அந்த தண்ணி இப்போ காட்டுனீங்களா? அந்த தண்ணியெல்லாம் ஆ
ஆமாம், அந்த தண்ணியை நல்லா தொளிச்சு விட்டுட்டு நம்ம அந்த பால் கறக்கிற மிஷினை வச்சு வேக்கம் வச்சு நம்ம வெளியே உறிஞ்சி ஈஸியாக எடுத்துடலாம்.
ஈஸியாக எடுத்துடலாம்.
எடுத்து கெட்டி வச்சுட்டா ஓகே, ரைட், டன், முடிஞ்சு.
ஓகே சார். நீங்கள் வந்து இப்போ சைலேஜ் கொடுக்கீங்களா இல்லை உங்கள் ஓன்?
என்னென்ன இப்போ தற்சமயத்துக்கு வந்து என்னுடைய மாட்டுக்கு நான் நிறைய ஸ்டாக் பண்ணி வச்சுருக்கிறேன். ஆனால் மிச்சம் மீதியாக நிறையா வந்தால் நம்ம சேல்ஸ் பண்ணலாம்.
ஓகே, பண்ணலாம்.
ஆனால் வந்துட்டு இன்னொரு விஷயம் இருக்குது, எல்லாருமே சைலேஜ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய இந்த வீடியோ போடுறதே அதுக்கு தான்.
எண்ணங்கள் ஏன்னா இந்த அதுக்கு தான் வெயில் டைமில் வந்து நம்ம.
ஆமாம், நம்ம பொருளை சேல்ஸ் பண்ணுறதுக்காக மட்டும் கிடையாது, எல்லாருமே சைலேஜ் ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப எளிமையாகவும் பண்ணணுங்கிறதுக்காக தான் வீடியோ.
ஓகே சார். ஓகே சார். இல்லை எஸ்என்எஃப் அதிகமாக இருக்க சொல்கிறாங்க.
ஆனால் பசுந்தீவனத்தோட கொஞ்சம் பரவாயில்லாமல் கிடைக்கும். ஆனால் எப்போதும் வருஷம் ஃபுல்லாக நம்ம கொடுக்குறதுன்னா கண்டிப்பாக சைலேஜ் பண்ணுனா தான் நம்ம வருஷம் ஃபுல்லாக பசுந்தீவனத்தை ஒரே டைப்பாக கொடுக்க முடியும்.
கொடுக்க முடியும். சரிங்க சார். சரி, இல்லைன்னா கொடுக்க முடியாது.
கொடுக்கவே முடியாது. அது இந்த ஆடி ஆவணி மாதம் வரும்போது நல்லா காற்றடிக்கிற மாதம் அப்போ போல் வந்து பசுந்தீவனம் அதிகமாக வளர்ச்சி அடையாது, குன்றி போய் நிற்கும்.
ம். ஓகே ஓகே ஓகே.
நமக்கு தேவையான இறை அதுலேருந்து கிடைக்கவே கிடைக்காது.
கிடைக்காது கண்டிப்பாக.
அப்போ நம்ம ஒரு 300-400 மூடை ஸ்டாக் பண்ணி வச்சிட்டோம்னா நம்ம இது இல்லைன்னா அதை எடுத்து எடுத்து போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம்.
ஆனால் பசுந்தீவனத்துக்கு பதிலாக தான் சைலேஜே தவிர சைலேஜில் பெரிய ஆமாம் ஆமாம் பசுந்தீவனத்துக்கு பதிலாக அது அவ்வளோந்தான்.
ம். லாபம்னு சொல்ல முடியாது. ஓகே, அது கொடுக்கும், அவ்வளோதான். சரிங்க சார்.
அது 10 கிலோ கொடுப்போம். அதுலேருந்து ஒரு 4 கிலோ கம்மி பண்ணி இதை கொடுக்கலாம்.
Okay okay
இதை இருந்து 6 கிலோ 7 கிலோ வரைக்கும் கொடுத்துக்கலாம். இதுலேருந்து 2 கிலோ நம்ம கம்மியாக கொடுக்கலாம் இது.
okay sir. Okay sir.
ஓகேங்களா?
Okay sir.
ரெண்டாவது திருப்பி இதுல இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம், நல்ல முத்தை வச்சு தான் நம்ம சைலேஜ் பண்ணணும்.
சொல்லுங்கள் சார். ஓ, ரொம்ப இலசா பண்ணக்கூடாது.
பண்ணக்கூடாது.
எதனால சார்?
இலச பண்ணுனா சைலேஜ் ஆகாது. சரிங்களா?
ஆகாது.
கெட்டு போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது.
Okay okay
நல்ல முத்து வச்சு நம்ம சைலேஜ் பண்ணுறதுனால நமக்கு ஈல்டு நிறைய கிடைக்கும்.
okay okay.
இப்போ 10 சென்டில் வந்துட்டு கம்மியான பசு மாட்டுக்கு அறுத்து போடக்கூடிய லெவலில் இருந்து நம்ம அறுக்கிறோம்னு வைங்களேன், ஒரு 50 கிலோ வருதுன்னு வைங்க.
ம். ஓகே.
நம்ம நல்லா விலைய வச்சு அறுக்கும்போது கிட்டத்தட்ட 70 கிலோ 80 கிலோ கிடைக்கும்.
ம். ஓ, 70-80 கிலோ கிடைக்கும்.
ஆமாம், 50 கிலோ கிடைக்கக்கூடிய இடத்துல 80 கிலோ கிடைக்கும்.
Okay sir. Okay.
மாடு திங்கிறதுலையும் இது 10 கிலோ திங்கிற மாடு அது 7 கிலோ தான் திங்கும். அதில் ஒரு 3 கிலோ நமக்கு லாபம் கிடைக்கும் பாருங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இந்த மாதிரி எல்லா வகையிலையுமே நமக்கு லாபம் கிடைக்கும் சைலேஜ் பண்ணுறதுல.
சைலேஜ் பண்ணுறதுனால.
சரிங்களா?
சரிங்க சார். சைலேஜ் வந்து எல்லா சாக்லையும் பண்ண முடியாதா சார்?
எல்லா சாக்குலையும் கண்டிப்பாகவே பண்ண முடியாது.
ம்.
இந்த மாதிரி பை வாங்கி தான் பண்ணணும்.
இது எங்கே வாங்குறீங்க?
இது வந்து கோயம்புத்தூரில் யூடியூப் சேனலில் நம்ம பார்த்து தான் வாங்கினது பார்த்துட்டுங்க. ஆனால் நம்மளும் சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
ஓகே.
உங்களுக்கு கம்மியான ஒரு தேவைப்படுது, ஒரு 10 20க்கான நீங்கள் போட்டு பார்க்கணும் அப்படிங்கிற ஆர்வம் உள்ளவங்க நம்மகிட்ட இருந்து ஈஸியாக வாங்கிடலாம்.
ம். வாங்கிக்கிடலாம்.
நமக்கு ஃபோன் அடித்தா நம்ம அனுப்பி விட்றலாம், எந்த ஊருக்குனாலும் அனுப்பலாம்.
Okay sir, okay sir, okay sir, okay sir.
சரிங்களா?
சரிங்க சார். இப்போ நம்ம இதை வந்து அடிக்கிறத பார்க்கலாம்.
சரிங்க சார். தமிழ் மிஷன் ரெண்டு பேர் வந்து
ஓ, இந்த சாக்கில் பிடிச்சிட்டோம்.
பிடிச்சிட்டோம் சார்.
சரிங்க சார்.
பிடிக்கிறது வந்துட்டு இவன் பாருங்க, அதுலேருந்து நம்ம வெட்டச்சலே நம்ம ஈஸியாக பிடிச்சிட்டோம் பாருங்க.
ஆ ஆ. ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
வேலை லேசு, பாதி வேலை நமக்கு கம்மி.
கம்மி. Okay sir.
சரிங்களா?
ம் ம்.
ஆனால் இதில் இன்னும் கொஞ்சம் போடலாம் பார்த்துட்டுங்க. இப்போ தற்சமயத்துக்கு போடுறதுக்கு இல்லாததுனால நான் போடலை.
நம்ம வீடியோக்காண்டி இல்லை.
சரி, வீடியோக்காக இல்லை. சரிங்களா?
Okay sir, okay sir.
ஆனால் இன்னும் கொஞ்சம் இதில் போடலாம்.
Okay okay sir.
சரிங்களா?
ஆ, இனிமேல் என்ன சார் பண்ணணும்?
இதுக்கு வந்துட்டு நம்ம இந்த கரைச்சி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா தண்ணி,
ஆமாம்,
மேலே நல்லா இப்படி தொளிச்சிட வேண்டியதான்.
தெளிச்சிருங்க.
சரிங்களா?
மேலே தெளிச்சா கீழே வர போயிருமா சார்?
அழகாக போயிடும் சார்.
ஆ
தொளிச்சிட்டு வேணால் தட்டி காமிக்கிறோம் பாருங்க.
ஆ.
அழகா
அவ்வளோ, தண்ணி தெளிச்சாச்சு, முடிஞ்சு.
தொளிச்சாச்சு, முடிஞ்சு. சரி, இப்போ தண்ணி தொளிச்சிட்டோம் பார்த்தீங்களா?
சரிங்க சார்.
தண்ணி தெளிச்ச பிறகு இப்படி இருக்கா சாக்கு.
ஆ, சரி சார். ம் ம் ம்.
சரிங்களா? இதை வந்து இப்படி ஓகேயா?
இப்படி கரெக்டாக பிடிக்கணும்னா சார்?
ஆமாம் சார், ஆமாம். இது ரொம்ப முக்கியம்.
ம்.
இப்படி பிடிச்சிட்டு இப்படி.
ஆ
சரிங்களா?
ஆ.
இது வந்து பால் கறக்கிற மிஷின். சரிங்களா?
பால் கறக்க மிஷின்.
மிஷின்.
Okay sir.
சரிங்களா?
ஆ.
இது வேக்கம். இது வந்து கையை இப்படி வச்சா உள்ளே இழுக்கும்.
ஓ, காற்று இழுக்கும்.
காற்றை இழுக்கும்.
Okay okay. ஆ, அது வந்து இப்போ
ஓகேங்களா?
அப்படி இழுத்துறோண்ணே.
ஒரு காற்று இல்லாமல் எல்லாத்தையும் இழுத்துரும் சார்.
ஆ
கம்ப்ரஸர்லேயும் நம்ம எடுக்கலாம், பால் கறக்கிற மிஷினில் எடுக்கலாம்.
ஆ. என்ன உரியுதுதானே?
ஆமாம் சார், உறிஞ்சிரும்.
அப்படி காற்று பூரா இழுத்துறோம்.
பார்த்தீங்களா எப்படி அமைங்கிட்டு இருக்குன்ட்டு?
கப்புன்னு அமைக்கிறதுனா கல் மாதிரி ஏறுமோ?
ஆமாம் ஆமாம் சார், பாறாங்கல் மாதிரி ஆயிரும் சார்.
ஆ.
அமுக்கவே முடியாது. தம்பி போதும் எடுத்துரு.
அப்படின்னா கல் மாதிரி ஆயிடும் சார்?
ஆமாம் சார், கல் மாதிரி ஆயிரும்.
கல் மாதிரி ஆயிரும். இப்போ அந்த தண்ணி எங்க கீழே இறங்கிட்டோ?
ஆமாம், எல்லாமே உள்ள அது மிக்சிங் ஆயிரும் சார்.
ஆ
நம்ம ஏற பிடிக்கச்சில தண்ணி வந்து எல்லா இடமும் போயிடும்.
தரும்ண்ணே.
போயிடும் சார், கண்டிப்பாக போயிடும்.
இதை வந்து காற்று போகாதால எத்தனை நாள் சார் வைக்கணும்? பதுக்கு எத்தனை நாள் வைக்கணும்?
ஒரு 10-20 நாள் வச்சுட்டு நம்ம எடுத்து மாட்டுக்கு போட்டுக்கிட்டே இருக்கலாம்.
20 நாளுக்கு அப்புறம் போட்டுட்டே இருக்கலாண்ணே. இது ஃபுல்லாக நீங்கள் பண்ணதானே?
போட்டுக்கிட்டே இருக்கலாம். ஆமாம் சார், நான் பண்ணி வச்சது தான்.
Okay okay sir, okay sir.
அதில் உட்காராது சார்.
நீங்கள் சேல்ஸ் கொடுக்கீங்களா இல்லை எப்படி
சேல்ஸுக்கு மிச்சம் இருந்துச்சுன்னா கொடுப்பேன் பார்த்துடுங்க. இப்போ என் மாட்டுக்கு தான் பண்ணி பண்ணி வச்சுக்கிட்டே இருக்கிறேன்.
பண்ணி வச்சுட்டே இருக்கீங்க?
ஆனால் வந்துட்டு நம்ம எல்லாருமே சைலேஜ் பண்ணணுங்கிறது தான் நம்மளுடைய எண்ணம்.
என்ன நம்ம பண்ணாம அடுத்த ஆள்கிட்ட வாங்கக்கூடாது.
ஆமாம், வாங்காமல் நீங்கள் எல்லாருமே நீங்கள் சைலேஜ் பண்ணணும்.
Okay sir, okay sir.
பண்ணுனாதான் நீங்கள் மாட்டை வந்து என்ன செய்ய முடியும், முன்னேற முடியும், அதில் லாபங்கள் கிடைக்கும்.
முன்னேற முடியும். இல்லைன்னா நம்ம கிடைக்க லாபத்தை கொடுத்து போயிட்டே இருக்க வேண்டியதான்.
ஆமாம், வக்கீல் வாங்கியே முடியாது.
நான் கிலோ வாங்க முடியும். 400 ரூபா வரைக்கும் கெட்டாயிருதுண்ணே.
ஆமாம் சார், 300 ரூபா நம்ம சொந்த வைக்கல கெட்டி நம்ம வீட்டுக்கு கொண்டு வர்றதுக்கே, நம்ம சொந்த வைக்கலை வெட்டி வைக்கலை கெட்டி வீட்டுக்கு கொண்டு வர்றதுக்கே ஒரு கெட்டுக்கு 150 ரூபாயிலேருந்து 200 ரூபா வரைக்கும் ஆயிரும்.
ஆ ஆ ஆமாம், கண்டிப்பாக.
இது வந்து ஒவ்வொரு பையும் ஒவ்வொரு கெட்டு வைக்கலுக்கு சமம்.
சம ஒன்று சார், கேரண்டியாக சொல்லலாம்.
ஆமாம் சார், கேரண்டி. ஆமாம், உறுதியாகவே.
ஊறுகாய் புல் போல இது
ஊறுகாய் புல்லை விட இது நல்ல சத்தான ஒரு ஆகாரம்.
சத்தான. சரிங்க சார், மிஷின் இருந்தால் தான் நம்ம இது பண்ண முடியும், அப்படிதானே?
கண்டிப்பாக சார், மிஷின் இருந்தால் தான் பண்ண முடியும். மிஷின் இல்லைன்னா கையால் வெட்டி பண்ணுறது ரொம்ப கஷ்டம்.
கஷ்டம். மிஷின் எவ்வளோன்னு வாங்கிருக்கீங்க?
இது 32,000 ரூபான்னு வாங்கின பார்த்துக்கிடுங்க.
32,000 வாங்கிருக்கீங்க.
ஆமாம் சார், ஆமாம்.
சரிங்க சார். இப்போ ஒரு பேக்கேஜ் நம்ம வந்து தயாரிக்கிறதுக்கு எவ்வளோ செலவு சார் ஆகுது?
ஆ, இப்போ வந்து செலவு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கேஜ் வந்து நம்ம சொந்த இறைய வெட்டி தயார் பண்ணுறதுக்கு 50 ரூபா ஆகும்.
50 ரூபா ஆகுது.
ஆமாம், கண்டிப்பாக.
ஆனால் இது வந்து நம்ம வெளியே வாங்கினா இது எத்தனை கிலோ சார் வரும் ஒரு இது பேக்கேஜ்?
வெளி ஒரு பேக்கேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 35 கிலோலேருந்து 40 கிலோ வரைக்கும் வருது.
35 தான். ஒரு கிலோ வந்து 8 ரூபா நினைக்கிறேன் சார்.
ஆமாம் சார், ஒரு கிலோ 8 ரூபா.
8 ரூபா. அப்போ நமக்கு எவ்வளோ லாபம் வருதுண்ணே?
ஆமாம் ஆமாம் சார், ஆமாம்.
Okay sir, okay sir, okay sir, okay sir. மக்களுக்கு எதுவும் சொல்ல விரும்புறீங்களா சார்?
மக்களுக்கு வந்து நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, சைலேஜ் பண்ணுறதுல உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால் நீங்கள் கால் பண்ணி நீங்கள் எப்போனாலும் நீங்கள் நம்மகிட்ட ஆலோசனை கேட்டுக்கலாம்.
ம் சரிங்க சார். நீங்கள் உங்கள்கிட்ட வந்து இந்த சூப்பர் நேப்பியர் கரணை கொடுத்துட்டு இருக்கீங்களா சார்?
ஆமாம் சார், கரணை வந்துட்டு எப்போதும் சேல்ஸ் உண்டு பார்த்துடுங்க. சூப்பர் நேப்பியர் கரணை நம்ம ஒன்று வந்து 1 ரூபான்னு கொடுத்துட்ருக்குறோம் பார்த்துடுங்க.
எவ்வளோன்னு கொடுத்துட்டீங்க சார்? சரிங்க, 1 ரூபா குடிக்க. பல்காக வாங்கினா எவ்வளோன்னு கொடுப்பீங்க?
பல்காகனா வந்துட்டு நம்ம ரொம்பவும் குறைச்சி கொடுக்க முடியல. ஏன்னா நான் வந்து ஒரு 25 கிலோமீட்டர் ஆட்டோவில் கொண்டு போய் தான் நம்ம சர்வீஸில் போட வேண்டியதாக இருக்குது.
போக வேண்டியதாக இருக்குது.
சரிங்களா?
Okay sir, okay sir.
ஆனால் உங்கள் தோட்டம் பக்கத்துலேயே இருந்தால் கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
ஆமாம், கொடுக்க முடியாது.
தூரமாக தான் நம்ம கொடுக்க முடியாது.
ஏன்னா நம்ம வந்து ஆட்டோ சார்ஜ் இருக்குது பாருங்க.
ஆட்டோ சார்ஜ் நம்ம வெட்டணும், ஆள் விட்டு வெட்டணும், எல்லாத்துக்கும் செலவு இருக்கலாம் சார்.
ஆ ஆமாம் ஆமாம், 50 பைசா கண்டிப்பாக அது எனக்கு செலவாயிரும் ஆயிரும் sir.
செலவாயிருது. Okay sir, thank you sir, thank you.
ஆ சரி. இது பார்த்தீங்கன்னா இந்த சைலேஜில் வந்துட்டு ஒரு மணி நேரத்துக்கு கழித்து மறுபடியும் காற்று எல்லாம் உள்ளே போயிடும். சரிங்களா?
ஆ ஆ
அது உள்ளே போகிறதுனால எந்த பிரச்சனையும் இல்லை.
பேர் எதனால் போகணே?
அது எப்படியாட்டும் போயிடும்.
ஆ
ஆனால் அப்படி போகிறதுனால எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் ஃபஸ்ட்டு தடவை கண்டிப்பாக ஃபுல்லாக காற்று எடுத்து தான் நம்ம கெட்டி வைக்கணும்.
கட்டி வைக்கணும்.
ஆமாம் ஆமாம், சரிங்களா?
ஓகே ஓகே. அப்படின்னு அப்படி
அதுக்கு பிறகு காற்று உள்ளே போகிறதுனால எந்த பிரச்சனையும் இல்லை.
எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லுங்க.
இல்லை இல்லை இல்லை.